சி சாட்டை துரைமுருகன் அந்த அறிக்கையை முத முதல்ல ரிலீஸ் பண்றது சாட்டை துரைமுருகன் தான் ரிலீஸ் பண்றான். சம்பந்தப்பட்ட நபருக்கு கொடுத்து அவரு முதல்ல போஸ்ட் பண்றதுங்கிறது உலக வழக்கத்துல எந்த கட்சியிலும் கிடையாது. நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் விஜய் கட்சியிலேயே அப்படி கிடையாதுங்கும் பொழுது நீ பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட கட்சி நடத்திட்டு இருக்குல்ல, இது இந்த நடைமுறை எந்த கட்சியில அது உண்டா? எனக்கு தெரிஞ்சு இல்ல. நீ கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷம் மேல ஆகுதுல, பன்னெண்டு பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஆகுதுல கட்சி ஆரம்பிச்சு.
ம்.
இப்ப இப்பதான் இப்ப ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வைகுண்டராஜன் ஒருத்தர் தமிழ்நாட்டுல இருக்காரு, அவர் தான் தாதுமலை கொள்ளையில ஈடுபட்டு இருக்காரு, அவர் மேலதான் அடிச்சிருக்காரு, அவர் மேலதான் கேஸ் இருக்கு அப்படிங்கிறது உனக்கு ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் தெரியுமா?
அது ஒன்றரை லட்சம் கோடி அடிச்சிருக்கிறாரு.
இப்போ ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்தோன்னா ஐயோ அண்ணே என்ன அப்படியே பண்ணா லூசு பையனா சொன்னா கேட்கவே மாட்டானே, எத்தனை தடவை சொல்றது, கண்ணா பண்ணாலும் போட்டு விட்டுறானே அப்படியே
அதாவது இவருக்கும் அந்த வீடியோக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறாரு.
சம்பந்தமே இல்லாத மாதிரி அவர்கிட்ட பேசுறாப்ல. இந்த இந்த இப்ப பாக்குறேன் நானே, இந்த இந்த இப்ப கண்டிச்சிடறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை போட்டது. அமௌண்ட் இன்னும் டிரான்சாக்ஷன் ஆகல. அதுக்கு கீழே நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பொறுப்பு செயலாளர் அப்படின்னு போட்டிருந்தான். இப்போ இவர் போட்டதுக்கு அப்புறம் மூணு கும்பிடு போட்டதுக்கு அப்புறம் முதல்ல ப்ரொஃபைல்ல போயிட்டு அந்த நாம் தமிழர் கட்சிங்கிறத தூக்கிட்டான். தூக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாநில கொள்கை பொறுப்பு செயலாளர் அப்படிங்கிற போஸ்டிங் தூக்கிட்டான். அந்த மலை முகடுகளுக்கு முன்னாடி நின்றுட்டு அந்த பள்ளத்தாக்குகளுக்கு முன்னாடி இயற்கையை என்னை ஏற்றுக்கொள்ள. அது என்னன்னா சீமானுக்கு சைலண்டா ஒண்ணு சொல்ல வர்றாப்ல, நீ எல்லாம் ஒரு கொத்தா, நீ எல்லாம் ஒரு ஆளுமை சரியே கிடையாது, எனக்கு எனக்கு உலகம் இருக்கு, எனக்கு சேனல் இருக்கு, நான் போயிடுவேன் நேரா எந்த கட்சிக்கே போயிடுவேன், நீ என்னை விட்டா உனக்கு தான் ஆபத்து.
ஓகே.
சீமான் எப்படின்னாக்கா சீமான் எங்க காசு கொடுத்தாலும் போய் அங்க முட்டையை போடுவாப்லங்கிறது நமக்கே தெரியும். நயினார் நாகேந்திரனுக்கு இது பாராட்டு ஒரு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறாப்புல வீடியோ. ஒரு பிஜேபி காரனுக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறவனை எப்படி நீங்க தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவீங்க? நயினார் நாகேந்திரன் தமிழ் தேசியவாதியா?
அவர் வந்து மத்த பிஜேபி காரங்க மாதிரி இவர் நினைக்காதீங்க, இவர் முஸ்லீமுக்கு எதிரானவர் கிடையாது, இவர் சிறுபான்மையர்களுக்கு எதிரானவர் கிடையாது, இவர் முற்றிலும் மாறுபட்ட ஒரு பிஜேபி காரன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
அதான் அதாவது பூனை வந்து கருவாடு திங்காது, அப்படியே வைங்க பூனை பால் குடிக்காது, புல்லு தான் சாப்பிடும் அப்படிங்கிறத நீங்க நம்புனீங்கனாக்கா இவன் சொல்றதை நீங்க நம்பலாம்.
புலி புல்லு தான் சாப்பிடும்.
இப்ப நம்பலாமா இல்லையாங்கிறத நீங்களே முடிவு பண்ணுவீங்க.
ஓகே.
சீமானுக்கு இதுல என்ன பயம்னா, இவன் அங்க போயிட்டானாக்கா தன்னுடைய அந்தரங்க ஆடியோக்களும் அந்தரங்க வீடியோக்களும் பல அவங்ககிட்ட இருக்கு. இவன் வெளியில போனாக்கா அதை அங்க ரிலீஸ் பண்ணானாக்கா, ஏன்னாக்கா அதை வச்சு நம்மளை பிளாக்மெயில் பண்ணாக்கா
சீக்கிரத்துல சேனலுக்கு எப்படி சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாரோ அதே மாதிரி சாட்டை முருகனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்றவாரு.
சம்பந்தமான எழுதி வச்சிட்டாப்ல, கையெழுத்து போட்டு வச்சிட்டாப்ல, டேட் மட்டும் போடாம இருக்கு. இவன் என்னைக்கு போறான்ட்டு அறிவிக்கிறானோ அன்னைக்கு டேட்டை போட்டு அதை ரிலீஸ் பண்ணிடுவாப்ல.
ஓகே. அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு U2 Brutus மைனார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே, சாட்டை துரைமுருகன் பத்தி சீமான் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டிருந்தாரு. இந்த மாதிரி எனக்கும் அந்த சேனலுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த சேனல்ல வர எந்த கருத்துக்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு அறிக்கை வந்திருக்கு அப்படின்ற நினைக்கிறேன். இப்போ இந்த அறிக்கைக்கான காரணம் என்னென்ன?
இல்லை, அந்த படையப்பா காமெடி ஒன்று இருக்கும். செந்தில் அவர்களை வந்து மாப்பிள்ளை அவருக்கு பொண்ணு பார்க்க கூட்டு போவாங்க.
ம்
அப்போ அவர்கிட்ட நல்ல சட்டை இருக்காது அப்படிங்கிறதுனால அதை விட பெட்டரான சட்டை வச்சுருக்கிற ரஜினியோட சட்டை வாங்கி போட்டு போவார். இப்போ ரஜினி சொல்லுவார் போராட்டத்தெல்லாம் மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டு சட்டை இந்த மாதிரி இவர் தான் எங்கள் கட்சியோட கொள்கை பொறுப்பு செயலாளர், ஆனால் அவருடைய கருத்துக்கும் எங்கள் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவரோடது.
போட்டிருக்க சட்டை என்னது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவர் சொல்ற கொள்கையெல்லாம் அவரோடது.
அப்படின்னு அந்த படத்தில் வர்ற அந்த காமெடியை அப்படியே லைவ்ல ஒரு பொலிட்டிக்கல் காமெடியாக பண்ணியிருக்காரு நமது சீமான் அவர்கள். இப்போ ஒரு கட்சியினுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர், ஒரு கொள்கை பொறுப்பு செயலாளர்னா கொள்கையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு முக்கியமான பணி இது. அப்போ இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஃபாலோவர்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்போ அவ்வளவு ஃபாலோவர்ஸ்னால் அந்த கட்சியில் பாதி அது. அந்த கட்சியில் கடைசியாக வாங்கின வாக்குங்கிறது முப்பது லட்சம் வாக்குன்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே வச்சுப்போம், முப்பது லட்சம் வாக்கில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுங்கிறது பதினஞ்சு லட்சம் அது. அப்போ முப்பது லட்சத்தில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் கிட்டத்தட்ட சரிபாதி கட்சியாக சாட்டை துரைமுருகன் ஒரு சேனலை வச்சுட்டு சரிபாதியாக இருக்காப்புல அந்த அந்த கட்சியில். அப்போ அந்த கட்சியில் கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான இடத்துல இருக்காப்புல அப்படின்னாக்கா அந்த சேனலை வச்சு மக்கள்கிட்ட கொள்கையை கொண்டு போய் சேர்க்கிற, அதற்காக தான் அவருக்கு கொள்கை பொறுப்பு செயலாளர் அப்படிங்கிற பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த சேனலுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அப்போ அந்த கட்சி அந்த க சேனலின் மூலமாக கொள்கை கொண்டு போய் சேரலை அப்படிங்கிறத சீமான் புரிஞ்சு வச்சுட்டாப்புல போல் இருக்கு. இல்லை கொள்கை சேர்க்கறதுக்காக இந்த சேனலை பயன்படுத்தலாம்னு சொல்லி தான் நமக்கு இந்த பையனுக்கு இந்த சே இந்த கட்சி இந்த பொறுப்பை கொடுத்தோம். ஆனால் இந்த பையன் வந்து இந்த சேனல் மூலமாக வேறு சில பல வேலைகளை பார்க்குறான், இவன் கொள்கை கொண்டு கொள்கையை கொண்டு போய் சேர்க்கலைமா அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அவர் அந்த அறிக்கை கொடுத்துருக்காப்புல. இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, அவர் ஒரு சேனல் வச்சிருக்காருனாக்கா அந்த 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 சேனலுக்காக சில வீடியோக்கள் போட வேண்டிய இருக்கும் அவரு, அதனால அந்த கட்சிக்கும் சேனலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்து உருட்டலாம். அப்படி உருட்டுறவங்கள்ட்ட என்கிட்ட ஒரு கேள்வி, அந்த கட்சியில் உள்ள எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க தனியாக. இடும்பவனம் கார்த்தி தனியாக யூடியூப் சேனல் வச்சிருக்காப்புல, கட்சியில் அவரும் மாநில பொறுப்பில் இருக்காப்புல. இதே மாதிரி அறிக்கை இடும்பவனம் கார்த்தி கொடுத்துருக்காப்லையா?
கிடையாது.
இப்போ என்ன சாட்டை துரைமுருகன் மீது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இப்போ சாட்டை துரைமுருகன் மீது ஏதோ வழக்கு போட்டு கைதுக்காக காத்திருக்காங்க, ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காரு, அல்லது ஏதோ ஒரு பெண்ணை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டாரு, அதனால அந்த கேஸை தப்பிக்கவே முடியாது அப்படின்னு எதுவும் கேஸும் எதுவும் வெயிட்டிங்ல இல்லை இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது திருதுப்புன்னு எதுக்கு வந்து கட்சிக்கும் அந்த சேனலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஏன் இப்போ வந்து கொடுக்கணும்?
அதான் வழக்கம் போல அவர் என்ன போடுவாரோ அந்த மாதிரியான வீடியோக்கள் தான் அதுல வந்துட்டு இருக்கு.
ஆமா, அப்ப திடீர்னு வந்து கொடுக்கணும் அப்படின்னாக்கா இல்ல சேனல் வேற கட்சி வேறனாக்கா அப்ப இடும்பவனம் கார்த்தியும் மாநில பொறுப்புல இருக்காப்புல. அப்ப இடும்பவனம் கார்த்தியோடைய கட்சி சேனல்ல வர்ற கருத்துக்களுக்கும் இதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எந்த அறிக்கையும் இது வரைக்கும் வரல.
ம்.
அந்த கட்சியில் உள்ள பெரும்பாலான நபர்கள் எல்லோருமே யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, எல்லாருமே மாநில பொறுப்புல இருப்பாங்க. பன்னெண்டாவது முடிச்சுட்டு நீங்க பதினேழு முடிச்சு பதினெட்டு அப்படின்னு சொன்னா உங்களை மாநில பொறுப்பு கொடுத்துருவாங்க அந்த கட்சியில, வேற யாரும் ஆட்கள் கிடையாதுங்க.
ஓகே.
அப்ப அப்படியே இந்த பதினேழு முடிஞ்சு பதினெட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது, அதாவது வயசை கேட்டாக்க சில பேர் யோசிச்சு சொல்லுவாங்க, பதினேழு நடந்துகிட்டு இருக்கு பதினெட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லுவாங்க. வயசை பொறுத்த வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்கு நடந்துட்டுலாம் கிடையாது, எது முடிஞ்சதோ அதான் வயசு.
ஆ.
அப்போ இவர் எப்படின்னாக்கா பதினெட்டு முடிஞ்சாதான் நீங்க போயிட்டு ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணவே முடியும். ஆனால் இவங்க கட்சி பண்ணாங்க பதினெட்டு ஆரம்பிச்சாலே உங்களுக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருவாங்க, அது ஓட்டர்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பதினெட்டு பதினெட்டு நடந்துகிட்டு இருக்கலாம் வந்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
பதினேழு தாண்டிட்டல அது போதும் வா அப்படின்ட்டு.
அப்போ அப்படி எல்லாருமே சேனல் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
ஓகே.
அப்போ நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைவருமே யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
அந்த சேனலுங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அது கட்சி தனிப்பட்ட கட்சி. எங்க கட்சியினுடைய மேடைகள் என்ன பேசுறாங்களோ அதற்கு தான் கட்சி பொறுப்பாகணும்னு கொடுத்துருந்தாங்க, அது வேறு.
ம்.
ஏன்னா எல்லாம் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, ஆளுக்காள் ஒன்று ஒன்று பேசுவான், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை கட்சி போய் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காரு, நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா திருச்சி சாட்டை துரைமுருகன் நடத்துகின்ற சாட்டை வலையொலியில் பேசுகின்ற கருத்துக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தனியாக தான் கொடுத்துருக்காப்புல. அப்போ ஒட்டுமொத்த சேனலு இடும்பவனம் கார்த்தி, அந்த ஜெனிலியா மாதிரி ஒரு ஹாசினி, அரசியல் ஹாசினி அப்படி தனித்தனியாக கொடுக்கல அவர்.
ஆ.
அப்போ இவருக்கு மட்டும் தான் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காப்புல. அப்போ இவங்ககிட்ட தான் ஏதாவது பிரச்சனை இருக்கு. அப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம அண்ணாச்சி இருக்காப்புல, நியூஸ் செவன் சேனலுடைய ஓனர் இருக்காரு, வைகுண்டராஜன் அவருடைய பேர்.
ம்.
அவர் வந்து தாதுமணல் கொள்ளையில ரொம்ப பேர் போன ஆள். அவர் அதிமுக பிரிவில் இவங்க சசிகலா இருந்தாங்க. சசிகலா அவர்களுடைய ரொம்ப தோஸ்து அவர். சசிகலா அவர்களுடைய கையில போட்டுக்கிட்டு இவங்க வந்து தாதுமணல் கொள்ளைய லட்சம் கோடி, எவ்வளோ ஒரு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறாயிரத்தி சொச்சம் கோடி ஆட்டை போட்டிருக்காங்க.
ம்.
ரவுண்டா சொல்லணும்னாக்க ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ ஒரு லட்சம் கோடி இந்த தாது மணல்ல மட்டுமே அவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலை. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த மாநில பொறுப்புல உள்ள சாட்டை துரைமுருகனுடைய வலையொலி சொல்லுது. அவங்க அவர் போட்டிருக்க ரெண்டு வீடியோ சொல்லுது. ஏப்ரல் அஞ்சு ஒன்று போட்டிருக்காரு, ஏப்ரல் பதிமூணு ஒன்று போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு வீடியோ போட்டிருக்காரு. ரெண்டு வீடியோ சொல்ல வரது என்னன்னாக்கா, இந்த தாது மணலை கொள்ளையடித்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ஆட்டையை போட்டு சிபிஐல வசமா சிக்கியிருக்காப்புல, ஆதாரமெல்லாம் வசமா சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்றாப்புல.
இல்ல, இது அதிமுக பீரியட்ல நடந்தது. இது இப்ப பேசுறதுக்கான காரணம் என்னன்னு?
ஆமா, அது என்னன்னாக்கா அதிமுக பிள்ளை நடந்துச்சு. அப்புறம் இவங்க யாரு சசிகலா அவங்கள வந்து கட்சியை விட்டு தூக்குனாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் அது அது ஏன் தூக்குனாங்கனாக்கா அது பின்னாடி நிறைய காரணம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு வைகுண்டராஜன் கிடையாது, ஏகப்பட்ட வைகுண்டராஜன்களே அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. மெயின்டைன் பண்ணாங்கன்னா அந்த
அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு.
கொள்ளையடிக்கிறது. அப்புறம் இந்த பக்கம் கிரானைட், மதுரையில் ஒருத்தர் இருக்கார், பி ஆர் பழனிசாமி அவரோட பேர்.
ம்.
அவர் கிரானைட்ல கிரானைட் கொள்ளையடிக்கிறதுல பெரும் பேர் பெற்ற ஒரு அதிமுக பிரிவில். அவருடைய அந்த கிரானைட்ல வந்து நிறைய நரபலி கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேஸ் வந்துச்சு. அது நக்கீரன் கூட நிறைய எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அப்போதையே நம்ம இவர் சகாயம் ஐஏஎஸ் அவர் வந்து அந்த பிஆர்பி பழனிசாமியினுடைய பிஆர் பழனிசாமியினுடைய இந்த கிரானைட் கொள்ளையில வந்து அவர் தலையீடு கொடுத்து அவர் நேரடியாக அங்கே போய் கட்டில் போட்டு படுத்துட்டாப்புல. எங்கள் கிரானைட்டுக்குள்ளே போயிட்டு, ஏன்னா ஆஃபீஸர் வர பயப்படுறாங்க, போலீஸ் வர உள்ள பயப்படுது.
ம்.
ஏங்க அவர் ரொம்ப மோசமான ஆளுங்க, உள்ளெல்லாம் போகாதீங்க, நடக்கிறது உண்மைதான், ஆனால் நம்ம போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன் நீ என்ன எப்படி பயப்படுற, அதிகாரம் உங்க இருக்கு, துப்பாக்கி உங்க இருக்கு, அரசாங்கம் உங்க பின்னாடி இருக்கு, நீ எதுக்கே பயப்படுறேன்னு சொல்லிட்டு போலீஸே வராத இடத்துக்கு, அதிகாரிகள் வர தயங்குற இடத்துக்கு, மற்ற நபர்கள் அரசு ஊழியர்கள் வர்ற பயப்படுற இடத்துக்கு நேரடியாக சகாயம் போயிட்டு கட்டில் போட்டு படுத்துட்டாப்புல இங்கே வான்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பிஆர் பழனிசாமிங்கிற அந்த கிரானைட் கொள்ளையில பெரிய பெரிய பேர் போனவர் இருப்பார் இந்த பிஆர் பழனிசாமி. அப்புறம் நம்ம வைகுண்டராஜன், இதே மாதிரி நிறைய பிஆர் பழனிசாமிகளையும் நிறைய வைகுண்டராஜன் அவர்களையும் நம்ம இவங்க சின்னமா இருக்காங்க பாருங்க, சசிகலா அவங்க.
ம். சசிகலா.
ஸோ அவங்க சசிகலா வந்து நிறைய இந்த மாதிரி நபர்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பணத்தை ஆட்டை போட்டுக்கிறது அதிமுக பிரிவில் ஆட்டை போட்டு. இது வந்து ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கு தெரிய வருது.
ம்.
ஜெயலலிதா அவர்களுக்கு பயங்கரமாக கோபமாயிட்டாங்க. ஏன் கோபமானாங்க?
இவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்களே நம்ம காட்சியில் நமக்கு தெரியாம அப்படின்னு. அப்படி கிடையாது, கமிஷன் நமக்கு வராம இடையில இந்த அம்மா வாங்கிட்டு போதான்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்புறம் வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. அந்த கட்சியில நீக்கினது, அவங்க அவங்க வீட்டு போ அவங்க வீட்டில் உள்ள சில உறவினர்களை கட்சி விட்டு தூக்குனதெல்லாம் அப்போதான் நடக்குது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, டீலிங் நேராக இப்போ யார் வைகுண்டராஜனும் அம்மாவும் ஜெயலலிதா அவர்களும் நேரடி டீலிங். இப்போ இப்போ நேரடி டீலிங்கில் வந்ததுக்கு அப்புறம் தான் சில குளறுபடிகள் நடக்குது. இந்த அம்மா அதிகமாக கமிஷன் கேட்குது, அவருக்கு செட் ஆகலை, அப்புறம் இல்லை முடியாதுன்னு சொல்கிறாங்க ஒரு கட்டத்தில். அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமலே வைகுண்டராஜன் வந்து மணல் கடத்தல் செய்கிறாரு. அப்புறம் அதில் தான் சிக்கல்கள் வருது. இப்படி தான் அதுக்கப்புறம் நீண்டு போகுது. அதில் தான் வந்து இந்த கேஸ் கீஸ் எல்லாம் ஃபைல் ஆகுது. அப்போ ஏடிஎம்கே பீரியடில் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே, ஆட்சியில் இருக்கும் பொழுதே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த தாதுமணல் கொள்ளைங்கிறது. நீ கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷம் மேலே ஆகுதுல, பன்னெண்டு பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆகுதுல கட்சி ஆரம்பிச்சு.
ம்.
இப்போ இப்போதான் இப்போ ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வைகுண்டராஜன் ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்காரு, அவர் தான் தாதுமணல் கொள்ளையில் ஈடுபட்டிருக்காரு, அவர் மேலதான் அடிச்சிருக்காரு, அவர் மேலதான் கேஸ் இருக்கு அப்படிங்கிறது உனக்கு ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் தெரியுமா?
அது ஒன்றரை லட்சம் கோடி அடிச்சிருக்கிறாரு.
ஏன் அதுக்கு முன்னாடி உனக்கு தெரியாதா?
ம்.
ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் அஞ்சு அன்னைக்கு வீடியோ போட்டு இதை பப்ளிஷ் பண்றாங்கன்னா, அதற்கு முன்னாடி வரைக்கும் வைகுண்டராஜன் கிட்ட இருந்து சீமானுக்கு அப்பப்போ காசு வரும், தொகை வரும். அப்போ காசு வர்றது இடையில கட் ஆகுது. அப்போ கட் ஆகும் போது இடையிலனாக்கா இப்போ சமீபத்தில் கட் ஆகுதுனாக்கா கட்சியே காலி ஆயிருச்சுங்கும் போது எதுக்கு அவருக்கு காசு கொடுக்கணும்னு நினைக்கிறாப்புல.
ம்.
அப்போ இது கட்டாகும் போது தான் சீமான் வந்து சாட்டை துரைமுருகனை விட்டு வீடியோ போட்டு சொல்கிறாப்புல. ஏப்ரல் அஞ்சு அன்னைக்கு ஒரு வீடியோ தட்டி விடுறா அப்படிங்கிறாப்புல. ஒரு வீடியோ போடுறாப்புல. வீடியோ போட்டதுக்கு அப்புறமும் ரெஸ்பான்ஸ் வரல. ஒரு வாரம் வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் திரும்ப அடுத்த வீடியோ போடுங்கிறாப்புல. அடுத்த வீடியோவை சாட்டை துரைமுருகன் போடுறான். இப்போ ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்தோன்னா, ஐயோ அண்ணே என்ன அப்படியே பண்ணா லூசு பையனா சொன்னால் கேட்கவே மாட்டானே, எத்தனை தடவை சொல்கிறது, இப்படி தானே கண்ணா பண்ணாலும் போட்டு விட்றானே வீடியோ,
அதாவது இவருக்கும் அந்த வீடியோக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறாரு.
சம்மந்தமே இல்லாத மாதிரி அவர்கிட்ட பேசுகிறாப்புல.
ஓகே.
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் லாங்குவேஜ்னு சொல்லலாம். அது அவருக்கும் தெரியும், வைகுண்டராஜன் சைடும் தெரியும், ஓகே ரைட்டு பணம் எதிர்பார்க்குறேன் கொடுக்கல அதனால போட சொல்லியிருக்கான்னு தெரியும்.
ம். ஓகே.
இல்லைன்னா எப்படி அவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அப்போ சரி பணம் எதிர்பார்க்குறான்னு தெரிஞ்சிச்சு. இந்த இந்த இப்போ பார்க்குறேன் நானே இந்த இந்த இப்போ கண்டிச்சிடறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை போட்டது.
ம்.
அமௌண்ட் இன்னும் டிரான்சாக்ஷன் ஆகலை.
ம்.
அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆயிருந்ததுன்னா அந்த ரெண்டு வீடியோவும் ப்ரைவேட்டுக்கு போயிருக்கும். இப்போ ப்ரைவேட்டுக்கு போகலைனாக்கா அமௌண்ட் வரலன்னு அர்த்தம். இது நாம் தமிழர் கட்சியினுடைய தொடர்ந்து இவங்க நடத்தக்கூடிய பிளாக்மெயில் பிஸ்னஸ் இது.
ஓகே.
இதே மாதிரி எங்கேயாவது கல்குவாரிகள் இருக்கு அப்படின்னாக்கா நேரடியாக என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த கல்குவாரி கிட்ட அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் போய் பணம் கேட்பாங்க, அண்ணன் பணம் கேட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே போயிட்டும் பணம் கொடுக்கல அப்படின்னாக்கா ஆர்ப்பாட்டத்தை அறிவிப்பாங்க அடுத்த வாரம். அந்த கல்குவாரிக்கு முன்னாடி பாருங்க இயற்கை சுரண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் சீமான் வந்து பேசுவாப்புல.
ம்.
பேசி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கல்குவாரி செயல்பட்டு இருக்குல்ல, நீ ஆர்ப்பாட்டம் பண்ணல, அந்த கல்குவாரி எடுக்கிற வரைக்கும் நீ போராட்டம் பண்ணணும்ல, ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. ஏன்னாக்கா அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசிடுவாங்க, டீல் பேசிடுவாங்க, ஓகே டீல் படிஞ்சிடும், கமிஷன் வாங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க. இது தொடர் நடவடிக்கைகள். இதுக்கப்புறம் கட்சியே காலியானதுக்கு அப்புறம் ஆர்ப்பாட்டம் கிரப்பாட்டம்லாம் இதுக்காக போட முடியல தனியாக. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த யூடியூப் சேனலை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இவங்க சாட்டையை கூப்பிட்டு வீடியோ போட்டு சொல்றது, அதுக்கப்புறம் மற்ற நபர்களையும் வீடியோ போட சொல்றது, அதுக்கப்புறம் கூப்பிட்டு டீல் பேசுவாங்க. இது ஆன்லைன்ல முடிஞ்சு போயிருது. இப்போ ஆன்லைன் உலகம்ல, இப்போ ஆன்லைனில் கூப்பிட்டு வீடியோ போட்டானாக்கா ஓகே அமௌண்ட் எதிர்பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அமௌண்ட் கொடுத்துருது.
ம்.
அப்படிதான் இந்த வைகுண்டராஜன் மற்றும் அமௌண்ட்டாக பிஸ்னஸ்ல வந்து நிற்கும் பொழுது சிக்கலாக இருக்குது.
ஓகே.
அந்த சிக்கலில் தான் வந்து இவர் அறிக்கை கொடுத்தது இப்படி பேசும் பொழுது. அப்போ இவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் சி சாட்டை துரைமுருகன் அந்த அறிக்கையை முத முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டு சாட்டை துரைமுருகன் தான் ரிலீஸ் பண்றான். இப்போ ஒரு கட்சியிலேருந்து இப்போ இவரு மேல் நடவடிக்கை எடுத்தாங்க திமுகவில், அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்தாங்க.
பொன்முடிய
அது அந்த கட்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்ஸில் வரும். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனல்ஸுக்கு வெளியில் செய்தி தொடர்பாளர்களுக்கு எல்லாருக்கும் அந்த அறிக்கையை கொடுத்துருவாங்க.
அறிக்கையை கொடுத்துருவாங்க.
அது நியூஸ் சேனல்ஸ் அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி தான் வருமே தவிர சம்மந்தப்பட்ட நபருக்கு கொடுத்து அவர் முதல்ல போஸ்ட் பண்ணுறதுங்கிறது உலக வழக்கத்துல எந்த கட்சியிலும் கிடையாது
உங்களை பத்தி அறிக்கை விட்டுருக்கோம், நீங்களே ரிலீஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு.
அப்படின்னு யாருமே. நேங்க நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் விஜய் கட்சியிலேயே அப்படி கிடையாதுங்கும் பொழுது நீ பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட கட்சி நடத்திட்டு இருக்குல்ல, இது இந்த நடைமுறை எந்த கட்சியில அது உண்டா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை.
ஓகே. இது இவரோட ட்விட்டர் ஹேண்டில்லையோ இல்லை நாம் தமிழர் கட்சியோட பேஜ்லயோ வரல.
இந்த நிமிஷம் வரைக்கும் சீமானுடைய ட்விட்டர் ஹேண்டில் இல்லை, நாம் தமிழர் கட்சி அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டிலையும் இது வரைக்கும் எதுவும் வரல. அந்த பொறுப்பாளர்கள் வேற யாராவது பகிர்ந்திருக்காங்கனாக்கா யாருமே இல்லை. நேரடியாக சாட்டை துரைமுருகன் மட்டும் தான் அதை பகிர்ந்திருக்கான். அப்போ நேரடியாக அவனுக்கு அவனோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருக்காரு. பார்த்த உடனே இவன் எடுத்து போட்டு ஒரு மூணு கும்பிடு போட்டு ட்விட்டரில் போட்டான். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணா அப்படின்னா அவருடைய ப்ரொஃபைலில் போயிட்டு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு இருக்கும்ல, நம்ம எல்லாம் போட்டுருப்போம்ல, டிராவிடியன் ஸ்டாக்கு ஏஎஸ்எம் டிராவிடியன்னு இப்படி போட்டிருப்போம்ல, அம்பேத்கரிஸ்ட் பெரியாரிஸ்ட் அப்படின்னு போட்டிருப்போம் இல்லைங்களா?
ம். ஆமா. ம். ம். ம்.
அந்த மாதிரி அவன் வந்து தமிழர் தமிழன் பிலாங்ஸ் டு தமிழன் அப்படின்லாம் போட்டிருக்கான். அதெல்லாம் இருக்கு. அதுக்கீழே நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பொறுப்பு செயலாளர் அப்படின்னு போட்டிருந்தான். இப்போ இவர் போட்டதுக்கு அப்புறம் மூணு கும்பிடு போட்டதுக்கு அப்புறம் முதல்ல ப்ரொஃபைலில் போயிட்டு அந்த நாம் தமிழர் கட்சிங்கிறத தூக்கிட்டான். தூக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாநில கொள்கை பொறுப்பு செயலாளர் அப்படிங்கிற போஸ்டிங்கும் தூக்கிட்டான். அவனை எடிட் பண்ணி தூக்கிட்டான். தூக்கினதுக்கு அப்புறம் தன்னோட டிபியை மாத்துறாப்புல, அந்த மலை முகடுகளுக்கு முன்னாடி நின்றுட்டு அந்த பள்ளத்தாக்குகளுக்கு முன்னாடி இயற்கையை என்னை ஏற்றுக்கொள்ள. அது என்னன்னா சீமானுக்கு சைலண்டா ஒன்று சொல்ல வர்றாப்புல, நீ எல்லாம் ஒரு கொத்தா, நீ எல்லாம் ஒரு ஆளுமை சரியே கிடையாது, எனக்கு எனக்கு உலகம் இருக்கு, எனக்கு சேனல் இருக்கு, நான் போயிடுவேன் நேராக எந்த கட்சிக்கே போயிடுவேன், நீ என்னை விட்டா உனக்கு தான் ஆபத்து, நீ உன்னை நம்பிட்டு நான் இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம்.
ஓகே.
அந்த டிபி மாத்துறதுக்கான அர்த்தம்.
ஓகே.
அப்போ டிபியை மாத்திட்டாப்ல. இப்போ ஏன் நடவடிக்கை எடுத்தாப்புல, இப்படி ஏன் ஒரு லெட்டர் போட்டாப்புலனாக்க, ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் மீது சீமானுக்கு ஒரு காண்டு. என்ன காண்டுனா, அண்ணாமலை அந்த நடைபயணம் போனாப்புல, அதில் அந்த உம்பளச்சேரி மாடு வந்து நிறைய சம்பாரிச்சாப்புல.
ம்.
அதை வச்சு நான் ப்ரொமோஷன் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னா அது சம்பாரிச்சதுல தான் ஒரு ஒரு புது கார் வாங்கினாப்புல, பெரிய காரு, அப்புறம் புது அப்பார்ட்மெண்ட்டு, அது நிறைய சம்பாரிச்சாப்புல வைங்களேன்.
ம்.
இப்போ என்னன்னா அது இவன் இவன் நம்மளை விட தத்தி, இவன் இவன் அங்கே போய் சேர்ந்தா உடனே இவ்வளோ சம்பாத்தியம் வருது இவனுக்கு அப்படின்னு இவன் என்ன பண்ண, இவன் ஒரு பிளானை போட்டான்.
ம்.
சரி, அண்ணன் அங்கோட பிரான்ச் ஆஃபீஸ் இது, அவன் நேரடியாக ஹெட் ஆஃபீஸ் போயிட்டான், அதனால தான் அவனுக்கு அவ்வளோ வருமானம்.
ம். ஓகே.
அப்போ நம்மளும் ஏன் ஹெட் ஆஃபீஸ் போடான்னு சொல்லிட்டு இவன் அப்ளிகேஷன் போடுறாங்க, அவன் ரெக்வஸ்ட் கொடுக்குறான்.
ம்.
ரெக்வஸ்ட் கொடுத்தவொடனே இடையில அண்ணாமலையை சந்திக்க விடாமல் இவன் கட்சியில் சேருவதை தடுத்தது யாருன்னாக்கா உம்பளச்சேரி மாடு. ஏன்னாக்கா இவனை உள்ள விட்டாக்கா இவன் யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு இவனுக்கு தெரியும், இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு உலகத்துக்கு தெரியும். அதனால இவனை உள்ள விட்டோம்னாக்கா நம்மளுடைய பிஸ்னஸை காலி பண்ணிடுவான் அண்ணாமலைகிட்ட நெருங்கி, அதனால இவனை உள்ள விட்டாக்கா நமக்கு ஆபத்து அப்படிங்கிறதுனால தான் உம்பளச்சேரி மாடு இவனை உள்ள விடாம தடுத்துக்கிட்டே இருந்தான் அண்ணாமலை கிட்ட.
இப்போ இவன் போய் அப்ரோச் பண்றான் அப்படிங்கிறது உம்பளச்சேரி மாடு சீமான்ட்ட போட்டு கொடுத்துட்டான். இப்போ சீமான் கூப்பிட்டு கண்டிச்சாப்ல, அதுக்கப்புறம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் அதுக்கப்புறம் போகாமல் இருந்தான். சரி அங்கே போகலாமா வேண்டாமா, அங்கே போனோம்னாக்கா இவன் இருக்கான் விட மாட்டான், அதை விட்டு அதை நம்பி இதை விட்டுட்டோம்னாக்கா உள்ளதும் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே போகாமல் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாப்புல. ஏன்னா ஏற்கனவே க அப்போ சீமானுக்கு வந்து ஓகே இவன் ஒரு தடவை துண்டு போட முயற்சி பண்ணிட்டான் அப்படின்னாக்கா இதுலேருந்து வெளியேற அவன் ட்ரை பண்ணுறான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்தே கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஓகே. அந்த மைண்ட் செட் வந்துருச்சு. ம்.
அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு இது பாராட்டு ஒரு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறாப்புல வீடியோவில்.
ம்.
ஒரு பிஜேபிக்காரனுக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறவனை எப்படி நீங்கள் தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவீங்க? நயினார் நாகேந்திரன் தமிழ் தேசியவாதியா?
கிடையாது.
இல்லை நயினார் நாகேந்திரன் வந்து இங்கே இருக்கிற தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் பார்ப்பனர் அல்லாத மற்ற சமூகங்களுக்கும் ஏதாவது குரல் கொடுத்தவர் அவரு?
கிடையாது.
அப்போ இங்கே சிஏஎன்ஆர்சி வரும்பொழுது அதுக்கு எதிராக பேசியிருக்காப்லையா? வக்பு மசோதா திருத்த மசோதா வரும்பொழுது எதிர்த்து பேசியிருக்காப்லையா? அல்லது இங்கே மருத்துவ மேல் படிப்புல பார்ப்பனர் அல்லாத பிசி எம்பிசி சமூக மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாது சொல்லும் பொழுது ஏதாவது அதற்கு எதிர்த்து பேசியிருக்காப்லையா? ஒரு மண்ணாங்கட்டே கிடையாது அவரு.
ஆனா அவர் வந்து மத்த பிஜேபி காரங்க மாதிரி இவர் நினைக்காதீங்க. இவர் முஸ்லீமுக்கு எதிரானவர் கிடையாது, இவர் சிறுபான்மையர்களுக்கு எதிரானவர் கிடையாது, இவர் முற்றிலும் மாறுபட்ட ஒரு பிஜேபி காரன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
அதான் அதாவது பூனை வந்து கருவாடு திங்காது, அப்படியே வைங்க பூனை பால் குடிக்காது, புளி புல்லு தான் சாப்பிடும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புனீங்கனாக்கா இவன் சொல்றதை நீங்கள் நம்பலாம்.
புலி புல்லு தான் சாப்பிடும்.
இப்போ நம்பலாமா இல்லையாங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க.
ஓகே ஓகே, நான் நம்பல.
அதனால இப்போ ஏற்கனவே ஏன் பாராட்டு வீடியோ போட்டானாக்கா இவன் பிஜேபியில் போய் சேர ஐடியா இருக்கா. இப்போ அண்ணாமலை இல்லை, இப்போ நயினார் மாறிட்டாப்ல.
ம்.
நயினாரும் சாட்டை துரைமுருகனும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
அதனால என்ன பண்ணிட்டாப்லனாக்கா நேரடியாக போய் சேர்றதுன்னு ஒரு சமிக்கை அந்த வீடியோ மூலியமாக கொடுத்துட்டாப்ல.
ம்.
ரெண்டாவது வைகுண்டராஜன் வீடியோ இதெல்லாம் அந்த ஒரு அறிக்கை கொடுத்த என்னை வீடியோ போட சொன்னது நீ தான் சொல்லிட்டு நீயே வந்து கட்சிக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைனாக்கா அப்போ ஒருவேளை வைகுண்டராஜன் இதை வச்சு என் மேலே கேஸ் போட்டார்னா இந்த ரெண்டு வீடியோ வச்சு டிஃபமேஷன் வழக்கோ அல்லது வதந்தி பரப்புறான வழக்கோ போட்டார்னாக்கா ஏற்கனவே ரெண்டு குண்டாஸ் வாங்கியிருக்கேன், பெயிலில் தான் வெளில இருக்கேன், பெயிலை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப என்னை குண்டாஸ் ஒதுக்கி உள்ளே போட்டாங்கனாக்கா மூணாவது குண்டாஸ் போட்டு போனாங்க, அப்போ கட்சிக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லைன்ட்டு ஒதுங்க பார்க்குறியா?
ம்.
அப்போ வைகுண்டராஜன் கூட நீ காசு வாங்கிக்கிட்ட காசு வாங்கிட்டு என்னை கூத்துட பார்க்குற அப்படின்னு இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றது ரெண்டு சமூகங்களுக்கு இடையான சண்டையாகவும் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சுனாக்கா வைகுண்டராஜனும் சீமானும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ஓகே. ம்.
இப்போ இவனும் நயினாரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்போ இவன் மண்டை என்னக்கா இவன் ஒரு ஜாதியவாதி. இவன் ஒரு ஜா சீமான் எப்படின்னாக்கா சீமான் எங்கே காசு கொடுத்தாலும் போய் அங்கே முட்டையை போடுவாப்புலங்கிறது நமக்கே தெரியும். அப்போ இவன் மண்டையில் வர்றது என்னன்னாக்கா யாரு நம்ம சாட்டை துரைமுருகன் மண்டையில் பயங்கரமான ஜாதி வெறி பிடிச்சவன். ஏற்கனவே பல ஆடியோக்கள் வந்திருக்கு. ஏன்பா நீ நம்ம ஆளு, நீ நம்ம ஆளாக இருந்துக்கிட்டு நீ அவன்கிட்ட போய் நிற்கலாமா அப்படின்னு அவன் பேசின ஆடியோக்கள். அவன் கட்சியிலேருந்து வெளில போனவங்களை கூப்பிட்டு மிரட்டுறான், நீ நம்ம ஆளு, நம்ம ஜாதி, நம்ம ஆள் தானே நீ, நீ எது அங்கே போற, எனக்கு தெரியும்டா, ஏ நம்ம ஆளுகளுக்கு அந்த புத்தி வராது நமக்கு தெரியும் அப்படின்னு அவன் பேசின ஆடியோலாம் வந்துச்சு. இவன் பயங்கரமான ஜாதிய மனநிலை, ஜாதியை புத்தி கொண்டவன்.
ஓகே.
அதனாலதான் ஏற்கனவே ஜாதி வெறியனாக உள்ள இந்த வேதாரண்யம் பக்கத்துல ஒரு சாதி வெறியர் ஒருத்தர் இருக்காப்புல, அவரை போய் இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு இவன் போனான். ஏன்னாக்கா ஒரே சமூகங்கள் அதுக்குள்ள வந்து ஜாதி வெறியராக யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அடாப்ட் பண்ணிக்கிறது. அப்போ இது என்னன்னாக்கா சரி ஓகே, அப்போ வைகுண்டராஜனும் நீங்கள் அப்படி ஜாயின் அடிக்கிறீங்களா, நான் இப்போ நயினார்ட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நயினார்ட்ட பேச ஆரம்பிச்சிட்டாப்புல.
ம்.
யார் சாட்டை துரைமுருகன் நயினார்ட்ட வந்து நேரடி டீலிங். முன்னாடி அண்ணாமலை இருந்தாப்புல ஊம்பலச்சேரி மட்டும் தடையா இருந்தான்.
நயினார் வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை டீம் யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ ஊம்பலச்சேரி மாடு அண்ணாமலை டீம், அதனால ஊம்பலச்சேரி மாடு இப்போ நயினார்ட்ட க்ளோஸ் ஆக முடியாது. இப்போ இவர் வந்து நேரடியாக எப்படி அண்ணாமலைக்கு ஒரு ஊம்பலச்சேரி மாடோ அதே மாதிரி நயினாருக்கு ஒரு சாட்டை துரைமுருகன் அப்படின்னு டீலை போட்டு அங்கே பேசிட்டு இருக்காப்புல.
ஓகே.
நேரடியாக வந்துடுறேன், எனக்கு ஒரு மாநில பொறுப்பை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காப்புல.
ம்.
அப்புறம் மோடி கூட அமித்ஷாவோட ஃபோட்டோ, கேஸுகள் வந்தால் நீங்கள் பார்த்துக்கணும், ஏதாவது வந்தாக்கா, மற்றபடி நான் பார்த்துக்கிறேன், ஏதாவது பிஸ்னஸஸ் உள்ளே போகும்போது நீங்கள் கொஞ்சம் கண்ணு காமிச்சு விடுங்க அப்படின்னு
ஓகே. அப்ப கூடிய சீக்கிரத்துல சேனலுக்கு எப்படி சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரோ அதே மாதிரி சாட்டை முருகனுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்றவாரு.
சம்மந்தம் பண்ணி எழுதி வச்சிட்டாப்புல, கையெழுத்து போட்டு வச்சிட்டாப்புல, டேட் மட்டும் போடாமல் இருக்கு. இவன் என்னைக்கு போறான்ட்டு அறிவிக்கிறானோ அன்னைக்கு டேட்டை போட்டு அதை ரிலீஸ் பண்ணிடுவாப்புல.
ஓகே.
ஸோ அதனால வந்து பிஜேபி டீல் பேசிட்டு இருக்காப்புல. சீமானுக்கு இதில் என்ன பயம்னா, இவன் அங்கே போயிட்டானாக்கா தன்னுடைய அந்தரங்க ஆடியோக்களும் அந்தரங்க வீடியோக்களும் பல அவங்ககிட்ட இருக்கு. இவன் வெளியில போனாக்கா அதை அங்கே ரிலீஸ் பண்ணானாக்கா, ஏன்னாக்கா அதை வச்சு நம்மளை பிளாக்மெயில் பண்ணாக்கா, அதனால இவன் இருக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நெருங்கிய சகாக்களை அனுப்பி அவரிடம் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல போகணும்.
ஆல்ரெடி இவர் போன்ல இருந்து தான் மீதிலாம் லீக் ஆச்சு இல்லையா?
ஆமாம், இவருடைய சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன்ல தான் எல்லா ஆடியோக்களும் வீடியோக்களும் வெளியில வந்து அதுல இருந்தா சீமானுடைய ஒட்டுமொத்த பாடையும் கட்டப்பட்டது.
ம்.
அப்போ இன்னமும் நிறைய அந்தரங்க வீடியோக்கள் ஆடியோக்கள் அவங்ககிட்ட இருக்கிறது சீமானுக்கு தெரியும்ல, வெளில போனாக்கா அதை லீக் பண்ணுவோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும்ல காண்டில்.
ம். ம். ம்.
அதனால சகாக்கள் அனுப்பி இருக்க சொல்லுங்க, நான் பார்த்து நான் பார்க்குறேன், நான் நான் பேசுகிறேன், கொஞ்சம் இருக்க சொல்லுங்க, அவசரப்படணும்னு சொல்லுங்க, கொஞ்சம் லேட்டாக கூட போய்க்கலாம்னு சொல்லிட்டு இவன் கொஞ்சம் தூது அனுப்பிட்டு இருக்காப்புல. ஆனால் இப்போதைக்கு சி சாட்டை துரைமுருகன் அப்பர் ஹேண்டு. ஏன்னா ஒரு அறிக்கை அனுப்புகிறாங்க, அந்த அறிக்கையை வந்து இல்லைண்ணா வேணாண்ணான்னு சொல்லிட்டு இவன் ஃபோன் கூட பேசியிருக்கலாம். எனக்கு அறிக்கையை சீமான் ரிலீஸ் பண்ணல, அறிக்கையை நாம் தமிழ் ரிலீஸ் பண்ணல, ஒரு அறிக்கை இவங்கிட்ட அனுப்புறாங்க பர்சனலாக.
ஆமா. ம்.
அப்போ அனுப்பும் போது இவன் பார்த்துட்டான்னா இல்லைண்ணா ஏன் அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இவன் கான்வர்சேஷன் பண்ணிருக்கலாம். எந்த எதுவுமே இல்லை,
ஆமா, நான் வேணா பிரைவேட்ல போட்டுறேங்க, அறிக்கையெல்லாம் விடாதீங்க அப்படின்ட்டு.
எதுவும் ஏதோ ஒன்று பேசியிருந்துருக்கலாம்ல, அவர்கிட்ட பேசவே தயாரில்லை.
ஆ.
வந்த உடனே அப்பாடா உழுகுடா சனியனை அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதை இவன் போட்டான் வித்தவுட் பெர்மிஷன்.
ஆ.
சீமான் கிட்டே பெர்மிஷன் கேட்கல, அவங்க கட்சியிலையும் பெர்மிஷன் கேட்கல, இவனே போட்டான். அதுக்கப்புறமா போட்டதுக்கு அப்புறம் ஐயோ இப்படி போட்டாப்லேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த கட்சியில் உள்ள செய்தி தொடர்பாளர் எல்லாம் வந்து மேனேஜ் பண்ணாங்க. ஆமாம்மா நாங்கள் தான் போட்டோம், நாங்கள் தான் போட சொன்னோம். போட சொல்கிறதா இருந்தால் நீங்கள் கட்சி அஃபிஷியல் ஹேண்டில் போடணும், அல்லது சீமான் அஃபிஷியல் ஹேண்டில் போடணும்.
ம்.
நீ எப்படி பாதிக்கப்பட்டவன்ட்ட கொடுத்து ஏதாவது இதில் எவன் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களோ அவன்கிட்ட கொடுத்து அவங்கள போட சொல்லுவீங்களா? ஸோ இவ்வாறாக நடந்திருக்கிறது. அதனால அவர் பிஜேபிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு.
ம்.
சீமான் சி சாட்டைக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காப்புல. சீமா இதில் சாட்டை பாருங்க அப்புறம் ஹேண்டில் இருக்காப்புல. டேய் one point five million subscriber follower இருக்காங்க, நீ பேசினாலே வியூஸ் போக மாட்டேங்குது. இப்போ நான் பேசினா தான் வியூஸ் போகுது. சி சாட்டையோட சேனலில் பாருங்க, அவன் பேசுனது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வியூஸ் போகும். சீமானோட வீடியோ எடுத்து போடுவான் பேசுனதை பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தையாயிரம் நகர்த்தவே முடியாது, அதுக்கு மேலே நகரவே நகராது. இப்போ இவனுடைய சேனல்ல ஒன்றரை அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ்னா பதினஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே, எல்லாமே கட்சிக்காரவங்க, நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவங்க, அதை ஆதரிக்கக்கூடியவங்க.
ம்.
அப்ப அதை ஆதரிக்கக்கூடியவங்களே சீமானுடைய பேச்சை ரசிக்கணும்னு தானே அர்த்தம். அப்ப இவனுடைய பேச்சை ரசிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப இப்ப கட்சி யாரு கையில இருக்கு? சீமா சாட்டை துரைமுருகன் கையில இருக்கு.
சாட்டை துரைமுருகன் கையில இருக்கு.
இப்ப ஒட்டுமொத்தமா பிஜேபிக்கு போனோம்னா நாம் தமிழர் கட்சி அப்படியே பிஜேபிக்கு போனதா அர்த்தம். ஏற்கனவே அங்கதான் இருக்குங்கிறது வேற.
ஆனா நேரடியாக எதுக்கு நீயே ஆர்எஸ்எஸ் தானே கால் கழுவி குடிச்சிட்டு இருக்க, அதுக்கு நானே நேரடியாக போயிடுறேன் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் நேரடியாக டீல் பேசிட்டு இருக்காப்புல.
துணை கட்சியா இருக்கிறத விட ஒன்னா போய் இணைஞ்ச மாதிரி இருக்கும். ஓகே, இப்ப இப்போ ஒன் பாயிண்ட் இவர் லீடிங்ல இருக்காரு இல்லையா?
இதுதான் இதுல உள்ள விவகாரங்கள். ஆமா, இப்போ வந்து சாட்டை துரைமுருகன் ஒன்று, சீமான் ஜீரோ.
ஜீரோ. இது எப்ப சமமாகும், இல்ல இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிங்க.